Hi friends, welcome to Kitchen Climate. நீங்கள் பார்க்குறது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலோட ராஜகோபுரம். என்னடா கார்த்திகை மாதம் இவங்க முருகன் கோயில் போகாமல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கோயிலுக்கும் எனக்கும் நெருங்கின ஒரு தொடர்பு இருக்குங்க. இது என்னோட மாமியார் ஊர். ஸ்ரீரங்கத்தில் இருக்க எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தப்போ நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே கடைகளில் என்னெல்லாம் வாங்கினேன் இதை பற்றின ஒரு ஷேரிங் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த ராஜகோபுரத்தை கடந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோபுரம் இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் நிறைய கடை தெருவெலாம் இருக்கும். கடைகளில் நீங்கள் நார்மலாக எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரியான பூஜை சம்மந்தப்பட்ட பொருட்கள், அப்புறம் குழந்தைங்களுக்கான டாய்ஸு, அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், அப்புறம் ஒரு சில துணி கடைகளும் இங்கே இருக்கும். கோயில் வாசல் கடை தெருவில் வந்து இரும்பு பாத்திரங்கள் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அது போக கிராஃப்ட் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கடைகள் எல்லாம் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த வீடியோவில் கடைத்தெருவை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கேன். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ அதனால் கோயில் பற்றின வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ண முடியலை. ஸோ நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் வாங்கினேன்னு காட்டுறேன். இது என் பொண்ணுக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வாங்கின வளையல். அது ஒரு பாக்ஸ் வந்து நான் அவளுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வீட்டுக்கு வரவங்களுக்கு வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கறதுக்கும் எனக்கும் வந்து நான் வளையல் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து இப்போ நான் காட்டுறேன். இப்போ இந்த வளையல் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு கலர், எல்லா பட்டு சாரிக்கும் போட்டுக்கலாம். கண்ணாடி பதிச்ச மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். எனக்கு ரொம்ப பிடிச்சி வந்து நான் இந்த வளையல் வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ டென் சைஸில் ஒரு வளையல் வாங்கியிருக்கேன். ஸோ யாராவது கொஞ்சம் கை பெருசாக இருந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த டூ சிக்ஸ் டூ எயிட் வளையல் வந்து பத்த மாட்டேங்குதுன்றனால ஒரு செட்டு மட்டும் இது டூ டென்னில் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வந்து எடுத்தேன். கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு இந்த தடவை எனக்கு போதுமான டைம் இல்லை. அதனால் வந்து ரெகுலராக வாங்கின வளையல் கடையில் கொஞ்சம் வளையல் மட்டும் வாங்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ வளையல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு ஷாப்பிங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் வாங்க மாட்டேன். நான் ரொம்ப மனசுக்கு பிடிச்சதாக இருந்தால் அது சின்ன பொருளாக இருந்தாலும் கண்டிப்பாக வாங்கிடுவேன். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வளையலும் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நான் வாங்கினேன். ஒரு செட்டு வந்து ஃபார்ட்டி ருபீஸ். ஸோ இது நாலு கலர் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் பேங்கிள் தான். இது ஒரு மல்டி கலர். இது வந்து நல்லா கலம்காரி டிசைன் போட்ட சுடிதாருக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த பேங்கிள்ஸ்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக நான் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இது வந்து பிள்ளையார், என்கிட்ட ஒரு சின்ன பிள்ளையார் இருக்கார். அவரை வைக்கிறதுக்காக ஒரு மனை வந்து நான் வாங்கினேன். இதோட விலை பார்த்திங்கன்னா அவங்க செவன்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் குறைச்சி ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். கண்டிப்பாக கோயில் கடத்தெருவில் விலை வந்து ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. வெளியூர் ஜனங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் குறைச்சி கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் ஷாப்பிங் போனாலும் அங்கே என்னெல்லாம் வாங்கினோனோ அது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வரை கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.